இந்து சமயத்தில் மிக முக்கியமான அதிகமானவர்களால் வணங்கப்படும் தெய்வங்களில் ஒருவராக இருப்பவர் அனுமன். இவரை ஆஞ்சநேயர், மாருதி, ராமதூதன், வாயுபுத்திரன் என பல பெயர்களாலும் பக்தர்கள் அழைக்கிறார்கள். மற்ற தெய்வங்களைப் போல் தன்னை வழிபடும் பக்தர்களை சோதித்து பார்த்து அதற்கு பிறகு அருள் செய்பவர் கிடையாது அனுமன். நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் எவர் ஒருவர் அழைத்தாலும் அவர்களுக்கு அருள் செய்ய ஓடோடி வருவார். தெய்வங்கள் மற்றும் அவதார புருஷர்களின் அவதார தினத்தை ஜெயந்தி என கொண்டாடுவது வழக்கம். அப்படி அனுமனன் அவதரித்த தினத்தை அனுமன் ஜெயந்தியாக கொண்டாடுகிறோம். மற்ற எந்த தெய்வத்திற்கும் இல்லாத சிறப்பாக அனுமனுக்கு மட்டும் வருடத்திற்கு 2 முறை ஜெயந்தி கொண்டாடுகிறார்கள். தமிழகத்தில் மார்கழி மாத அமாவாசையுடன் வரும் மூலம் நட்சத்திரத்தில் அனுமான் அவதரித்ததாக கூறி அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. ஆனால் வட மாநிலங்களில் சித்திரை மாதம் பௌர்ணமியில் அனுமான் அவதரித்ததாக கருதி அனுமன் ஜெயந்தியை கொண்டாடுகிறார்கள். இதனால் இவற்றில் எதை கணக்கில் எடுத்துக்கொண்டு அனுமன் வழிபாட்டினை மேற்கொள்வது என பக்தர்களுக்கு வெகு காலமாக குழப்பம் உள்ளது. இப்படி வேறு மாதங்களில் அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படுவதற்கு மிக முக்கியமான சிறப்பான காரணம் உள்ளது. இந்து புராணங்களின்படி அனுமன் அவதரித்தது மார்கழி மாத அமாவாசையில்தான். இதனால் இதை அவரது ஜெயந்தி நாளாக கொண்டாடுகிறோம். பிறக்கும் போது அற்புதமான சக்திகளை கொண்ட அனுமன் குழந்தையாக இருந்தபோது பயங்கர பசியில் சூரியனை பழம் என கருதி அதை பிடித்து சாப்பிட வானில் பறந்து சென்றார். சூரியனை பிடிக்க அனுமன் அருகில் சென்றதால் அவரின் நிழலால் பூமியை இருள் சூழ்ந்தது. இதை அறிந்த இந்திரன் அனுமன் சூரியனை சாப்பிடுவதை தடுப்பதற்காக தன்னுடைய கதாயுதத்தால் அனுமனை தாக்கியதில் அனுமன் மயக்கமடைந்தார். தன்னுடைய மகனை இந்த நிலைக்கு ஆளாக்கியதால் கோமடைந்த வாயு பகவான் காற்றை நிறுத்தினார். அவரை அமைதிப்படுத்திய பிரம்மா, சிவன் மீண்டும் அனுமானுக்கு உயிர் தந்தனர். அனுமனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்து பல வரங்களையும் அளித்தார். இது நடந்தது சித்திரை மாத பௌர்ணமியில் என்பதால் இதுவும் அனுமனின் அவதார தினமாக கருதப்படுகிறது. இதனால் தான் அனுமனுக்கு மட்டும் வருடத்தில் 2 முறை பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. அனுமன் ஜெயந்தி என்று அனுமனுக்கு நைவேத்தியம். அனுமன் ஜெயந்தி அன்று வீட்டில் அவருக்கு விருப்பமான லட்டு செய்து வைத்து சுந்தரகாண்டம் படிப்பதால் அனுமன் மனம் மகிழ்வார். அதோடு செந்தூரம், வெண்ணெய், வெற்றிலை, வாழைப்பழம் ஆகியவற்றையும் அனுமனுக்கு படைத்து வழிபடலாம். இந்த நாளில் விரதம் இருப்பவர்கள் உணவில் உப்பு சேர்த்து சாப்பிடக்கூடாது. இந்த நாளில் சிறப்பு நிற பழங்கள், லட்டு ஆகியவற்றை தானமாக கொடுப்பது நல்லது. இந்த ஆண்டு டிசம்பர் 30ஆம் தேதி அனுமன் ஜெயந்தி அமைந்துள்ளது. டிசம்பர் 30ஆம் தேதி காலை 4:44 மணிக்கு துவங்கி டிசம்பர் 31ஆம் தேதி காலை 5:03 மணிக்கு வரை அமாவாசை திதி உள்ளது. அதே பேயால் டிசம்பர் 30ஆம் தேதி அதிகாலை 12:19 மணிக்கு துவங்கி டிசம்பர் 31ஆம் தேதி அதிகாலை 1:12 மணிக்கு காலை டிசம்பர் 30ஆம் தேதி அனுமன் ஜெயந்தி வழிபாட்டிற்கு சிறந்ததாகும். யாரெல்லாம் அனுமனை வழிபடலாம்? கல்விக்குரிய உரிய கிரகமாகவும் நவகிரகங்களில் தலைமை கிரகமாகவும் விளங்கக்கூடிய சூரிய பகவான் பயணிக்கும் தேருக்கு முன்னால் பயணித்து சென்று அவரிடம் கல்வி கற்றவர் அனுமன். சொல்லின் செல்வர் என ஸ்ரீராம பிரானாலேயே புகழ் பெற்றவர். மகாலட்சுமியின் அம்சமான சீதாதேவியிடமே சிரஞ்சீவி வரம் பெற்றவர் அனுமன். அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனை மனதார வழிபடுவது நல்லது. அனுமன் ஜெயந்தி வழிபாட்டு பலன்கள். ராமர் அளித்த கணையாளியை கொடுத்து சீதையில் மரணத்தை தடுத்தி நிறுத்தியதுடன் அவர் அளித்த சூடாமணியை ராமரிடம் கொண்டு வந்து கொடுத்து இருவரும் மீண்டும் சேருவதற்கு காரணமாக அமைந்தவர் அனுமன். அதனால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்பட வேண்டும். சூழ்நிலை காரணமாக பிரிந்து மீண்டும் சேர்ந்து வாழ நினைப்பவர்கள் அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனை மனதார வழிபடலாம். ஜாதகத்தில் எந்த கிரகத்தால் பிரச்சனை இருந்து அதனால் பலவிதமான பிரச்சனைகள் சந்திப்பவர்கள், நீண்ட காலமாக நோயால் பாதிக்கப்பட்டவர் ஆகியோரும் அனுமன் ஜெயந்தி அன்று அனுமனை வழிபடலாம். கர்ப்பிணி பெண்கள் சுந்தரகாண்டம் படிப்பதால் அனுமனை போல் வீரமான, ஆரோக்கியமான, புத்திசாலியான மகன் பிறப்பான். அனுமன் ஜெயந்தில் சொல்ல வேண்டிய மந்திரங்கள். அனுமன் ஜெயந்தி அன்று அனுமன் சாலிஷா, சுந்தரகாண்டம் ஆகியவை படித்து அனுமனை வழிபடுவது மிக சிறப்பு. அப்படி முடியாதவர்கள் அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான், அவன் எம்மை அழித்துக் காப்பான் என்ற பாடலை பாடி வழிபடலாம். இதுவும் சொல்ல முடியாதவர்கள் ஸ்ரீராம ஜெயம் என்ற மந்திரத்தை மனதார உச்சரிக்கலாம். ராம உச்சரிக்கும் பக்தர்களுக்கு தேவையான நலன்களையும் தந்திடுவார் அனுமன். அனுமன் ஜெயந்தி அன்று வெற்றி கிடைக்க வேண்டும் என்பவர்கள் அனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபடலாம். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் துளசி மாலை சாற்றி வழிபடலாம். கிரக தோஷங்களிலிருந்து விடுபட நினைப்பவர்கள் வடைமாலை சாற்றி வழிபடலாம். எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் கரைந்து போக வேண்டும் என நினைப்பவர்கள் வெண்ணெய் சாற்றி வழிபடலாம். அனுமன் ஜெயந்தி அன்று வீட்டில் உள்ள அனுமன் படத்திற்கு துளசி சாற்றி முடிந்தால் வடைமாலை சாற்றி வழிபடலாம். அவரது வாலில் பொட்டு வைத்து வழிபடலாம். வால் வழிபாடு செய்பவர் இந்த நாளில் துவக்கலாம். அனுமனின் படமில்லாதவர்கள் வீட்டில் உள்ள பெருமாள் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைத்து வெண்ணெய் வடை படைத்து வழிபடலாம். காலை 6 மணி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அனுமன் ஜெயந்தி வழிபாட்டினை மேற்கொள்வது சிறப்பு. முடியாதவர்கள் மாலையில் அனுமாவை வழிபடலாம். ராமபக்தன் அனுமனை வணங்கி நாமும் சகல நன்மைகளை பெறுவோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஆஞ்சநேயா.